ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மன ரம்யமாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த காலையிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தில் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பனிரெண்டாம் வசனம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கருக்குள்ளது, ஆத்துமாவை ஆவியை கணுக்களை ஊனை பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறது, இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வரையறுக்கிறது. அதற்கு பின்னால் சொல்லியிருக்கிறது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே கிடையாது, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளிரங்கமுமாயிருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நீங்கள் கணக்கு ஒப்புவிக்கிறது எனக்கோ மற்ற மனுஷருக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ கிடையாது, அவருக்கே, கர்த்தருக்கே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதை சொல்லி அதுக்கப்புறம் பதினஞ்சாம் வசனத்துல சொல்லியிருக்கிறார், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத ஒரு பிரதான ஆசாரியன் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஸோ நம்முடைய ஆசாரியர் எப்படிப்பட்டவர்? நமக்காக பரிதபிக்கக்கூடிய ஆசாரியர். அந்த பரிதபிக்கக்கூடிய ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினாலே அவர் எப்படிப்பட்டவர்? எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாது இருக்கிற பிரதான ஆசாரியர். அப்போ அவருக்கு சோதனை வராமல் இருக்கல, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதனைகள் வந்தது, ஆகிலும் பாவம் இல்லாதிருந்தார். ஆதலால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். ஸோ நமக்கு ஒரு வாய்ப்பு கர்த்தர் தந்திருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நமக்காக பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியர் இருக்கிறார்ங்கிற அறிவினாலே நாம் என்ன செய்ய கடவோம்? அவரிடத்துல ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடைய தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். அந்த கிருபாசனம் நமக்காக எப்பொழுதும் திறக்கப்பட்டதாய், எந்த நேரமும் ஆயத்தமாக்கப்பட்டதாய் காணப்படுகிறது. கிருபாசன தண்டையிலே சேர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, ஜீவன் உள்ளது. அந்த ஜீவனும் வல்லமையும் நிறைந்த வார்த்தை அவருக்கு நேராய் நம்மை நடத்த போதுமானதாக இருக்கிறது. இந்த காலையிலே அதை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். இந்த வார்த்தைகளை நிமித்தமாய் நாங்கள் தைரியப்பட மாத்திரமல்ல, தைரியமாய் கிருபாசன தண்டையிலே ஓடி வர எங்களுக்கு ஒத்தாசைப்படும். நாங்கள் எதற்கும் யாரிடத்திலும் அங்கும் இங்கும் அலையாதபடி கிருபாசன தண்டையிலே வந்து உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும்.
துதி கன மகிமை எல்லாவற்றையும் நான் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிருபாசனத்தண்டிலே ஓடி வருவோமா? நமக்கென்று ரெண்டு கரங்களை நீட்டி அவர் காத்திருக்கிறார். பாவம் இல்லாத கர்த்தர், பரிசுத்த கர்த்தர், நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். God bless you abundantly again and again and again and again. Amen.